எல்லா புகழும் இறைவனுக்கு. இறைவன் தந்த ஒரு பெரிய வரம் வந்து இந்த விழுப்புரம் மாவட்டத்துக்கு பெரிய ஒரு விடிவு காலம் உண்டாக ஆரம்பிச்சிருக்கு. அதில் வந்து
எல்லாரும் இயற்கையை காப்பாற்ற வேண்டியது நம்ம எல்லாருடைய கடமை. முறைக்கு தேவையான தண்ணீரை அவங்க வந்து ராப்பகலா சிரமம் பார்க்காம செய்துட்டு வராங்க. இது மிகப்பெரிய நல்ல பணி.
நம்மளுடைய பங்கு மட்டும் இல்லை, உங்களுடைய பங்கும். இந்த ஏரிங்கிறது வந்து எவ்வளோ புனரமைப்பு பண்ணி அதுக்கான எல்லா வேலையும் ராவு பகலாக நண்பர்கள் சேர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஏரியில் வந்து நீங்கள் வருங்கால சந்ததிகளுக்கு எவ்வளோ தேவைப்படுமோ அதுக்கான வசதி. இன்றைக்கி இருக்க நவீன காலத்தில் பறவைகள்லாம் இருக்க, நம்ம எங்கெங்கே வேடந்தாங்கல்ல அங்கெல்லாம் போகிறோம். அந்த பறவைகளும் வந்து இங்கே அடைக்கலம் ஆகிற மாதிரி அதுக்கு வந்து மலை குன்று மாதிரி அமைத்து ஏரியில் முழுவதும் பூரமாக மரக்கன்றுகள் நட்டு பணிகள் நிறைய செஞ்சுட்டு வராங்க. இதெல்லாம் வந்து இப்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. இதுக்கு வந்து நாம் மட்டும் ஊக்கம் கொடுக்கறது பெருசு இல்லை. நீங்கள் ஊக்கம் கொடுத்த மாதிரி உங்களுக்கு பொருளாதார உதவியோ நேரடியான உதவிகளோ செஞ்சு உங்களுக்கு ஆதரவு கொடுத்தீங்கன்னா கடவுளுடைய புண்ணியமும் உங்களுக்கு கிடைக்கும், மக்களுடைய பாராட்டும் கிடைக்கும். நீங்கள் இதை தொடர்ந்து செய்யுங்க. பார்க்கறது மட்டும் இல்லை, செய்யணும். செயலில் வாங்க, நிதி உதவியும் தாங்க, எல்லா விதமான உதவிகளும் பண்ணி அவங்களுக்கு ரொம்ப ஆக்கமும் ஊக்கமும் தந்து செய்யுமாறு தாழ்மையுடன் எல்லாரும் சார்பாகவும் நாங்கள் கேட்டுக்கிறோம். நன்றி.
அன்பு சகோதரர்கள் நிறைய பேர் குழுவில் வந்து மிக சிறப்பாக நீர்நிலையை வந்து நிலைநாட்டணும்னு சொல்லி ஒரு ஒரு ஊர்லேயும் கிட்டத்தட்ட 13 ஊருக்கு மேலே இது வரைக்கும் செய்திருக்காங்க. இப்போ நம்ம விழுப்புரம் முத்தாம்பாளையம் ஏரி வந்து சரி செய்யறதுக்கான பணியில் மிக சிறப்பாக வந்து ரொம்ப ராப்பகலாக வந்து கஷ்டப்பட்டு அருமையாக செஞ்சிட்டு வராங்க. இதுக்கான உதவிக்கரன் வந்து நம்ம மாவட்டத்தில் உள்ள அனைவரும் செய்யறது மிகப்பெரிய கடமை. அதாவது வந்து தரணுமான்றதை தாண்டி நம்ம எல்லாரும் இயற்கையை காப்பாற்ற வேண்டியது நம்ம எல்லாருடைய கடமை. அதனால தயவு செய்து இந்த பதிவை பார்க்குற அனைவரும் தங்களால் முடிஞ்ச உதவி, உங்களுடைய தலைமுறைக்கு தேவையான தண்ணீரை அவங்க வந்து ராப்பாக்கெல்லாம் சிரமம் பார்க்காம செய்துட்டு வராங்க. இது மிகப்பெரிய நல்ல பணி. அதனால தாழ்மையோட கேட்டுக்கிறேன், நீங்க எல்லாரும் சேர்ந்து உதவி பண்ணி நீங்க வந்து பார்வையிடுங்க. அவங்க செய்யக்கூடிய வேலைகள் எல்லாம் அவ்வளோ அருமையா இருக்குது. நம்ம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கான மிகப்பெரிய இதை செய்யறாங்க. இதுக்கு அடுத்து வந்து பறவைகள் வர்றதுக்கான குன்று ஏற்படுத்துறாங்க. மரக்கன்று நடணும், ஓரம் பூரா வந்து சரியாம இருக்கிறதுக்கு நிறைய வந்து அற்புதமான மூலிகை வேர்லாம் வந்து செய்யணுன்றாங்க. அதுக்கு உண்டான மிகப்பெரிய வேலையில உங்க எல்லாரோட ஒரு சிறு கரண் வந்து நீட்டி நீங்க எல்லாம் உதவுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.